ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலைதோறும் நம்முடைய ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வேளையிலும் கூட புதிய கிருபை, புதிய சந்தோஷமும் புதிதான ஆசீர்வாதங்களும் தந்து நம்முடைய தேவன் நம்மை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி நீதிமொழிகள் புத்தகம் 14வது அதிகாரம் 34வது வசனம். நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி என்று படிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் புகழப்பட வேண்டுமே தவிர இகழப்படக்கூடாது. இதற்காக ஆண்டவருடைய நீதியை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய நீதியை செய்கிறவர்களைத்தான் வேத புத்தகம் நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நீதி ஜனத்தை உயர்த்தும். ஒரு தேசத்தை ஆளுகிறவர்களை அல்லது ஒரு தேசத்தை நாம் எடுத்துக்கொண்டாலே அந்த தேசத்தில் நியாயமும் நீதியும் நடந்தால்தான் அந்த நீதி ஜனத்தை உயர்த்தும், ஆசீர்வாதத்துக்கு நேராக கொண்டு போகும், தேசத்துக்கு சேமம் உண்டாகும். அதே வேளையில் நீதி நியாயம் இல்லாமல் அங்கே அக்கிரமமும் பாவமும் கொலைகளும் அநீதியான காரியங்களும் உண்டாகும் போது அது அந்த ஜனத்துக்கு இகழ்ச்சியை உண்டு பண்ணும் என்று பார்க்க. இந்த காலை நேரத்தில் நம்முடைய தேசத்தை குறித்த ஒரு பாரம் நிச்சயமாக நமக்கு வேண்டும். இன்றைக்கு எவ்வளோ பாவங்கள், எவ்வளோ அக்கிரமங்கள் நம்முடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழியர்கள், மிஷினரிகள் அநேகர் கொல்லப்படுகிறார்கள், இரத்தம் சிந்தப்படுகிறது, அநேகர் அடிக்கப்பட்டு தலைகள் உடைக்கப்பட்டு ஆஸ்பத்திரிகளில் இருக்கிறார்கள். இன்னும் அநேகர் எந்த ஒரு குற்றமுமின்றி பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் சிறைச்சாலைகளில் வாடுகிறார்கள். அநீதியான காரியங்கள், பாவமான காரியங்கள் தேசத்துக்கு இகழ்ச்சியை கொண்டு வரும் என்று பார்க்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய தேசம் சேமமாக இருக்க வேண்டும். இந்தியர் அனைவரும் நாம் ஒன்றாக இருக்கிறோம். நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆகவே கர்த்தருக்கேற்றபடி நம்முடைய தேசத்தின் ஜனங்கள் கர்த்தருடைய வழிகளை பற்றி கொள்ளும்படி ஆண்டவரை அறிந்த நாம் அதிகமாக பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 81 13வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வாஞ்சை ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற அந்த வாஞ்சை, அந்த தாகம் இந்த காலை வேளையில் நம் ஒவ்வொருவருடைய இருதயத்துக்கும் பகிரப்படுவதாக. அவைகளை ஏற்றுக்கொண்டு, ஆம், ஜனங்கள் ஆண்டவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்கிறதை நம்முடைய இருதயத்திலே பதித்து அதற்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போது ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். கர்த்தரை அறிந்து கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் 144 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். இவ்விதமாக சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த காலை நேரத்தில் பாக்கியமுள்ள ஜனங்களாக இந்தியர் அனைவரும் காணப்படும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நன்மையும் கிருபையும் தருகிற எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். என் ஜனம் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நினைவு கூறுகிறோம். ஒவ்வொருவரும் கர்த்தரை அறிந்து கொள்ள, கர்த்தருடைய வழிகளில் நடக்க பரிசுத்தாவியானவர் கிருபை தார். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.